சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். இந்த அருமையான தருணத்தில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கடந்த ஐந்து வருடமாக நம்மளுடைய சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் சார்பாக நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட வகுப்புகள் நம்ம நடத்தியிருக்கோம். இதில் முழு ஜோதிடமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பேட்சுக்கு மேலே நம்ம நடத்தியிருக்கோம். ஸோ கர்மா அஸ்ட்ராலஜிங்கிற பெயரில் அடிப்படை முதல் உயர்நிலை வரைக்கும் ஒரு பத்து பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா கிராஷ் கோர்சஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஐநூறுரூவா கட்டணத்தில், எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா கட்டணத்தில், ஆயிரத்தி முந்நூறுரூவா கட்டணத்தில், ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கட்டணத்தில் நிறையா வகுப்புகள் நடத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறையா சிட்டிஸில் டைரக்ட் கிளாஸஸாக மணி அட்ராக்ஷன் கிளாஸஸ் மாதிரி போட்டிருக்கோம். இந்த மாதிரி கடந்த ஐந்து வருடமாக நம்மளுடைய பயிற்சி மையத்தில் சேர்ந்து எந்த மாணவர்கள்லாம் படிச்சிருக்கீங்களோ அத்தனை பேருக்குமே வந்து நம்ம சான்றிதழ் வழங்க போகிறோம். ஒரு கான்வெகேஷன் ஃபங்க்ஷன் வந்து நம்ம நடத்த போகிறோம். ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு பிரம்மாண்டமான முறையில் நடைபெற போகுது. இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு புத்தகம் எழுதியிருக்கேன், அதை வந்து வெளியீடு பண்ண போகிறேன். ஸோ உங்கள் நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்துட்ருக்கிற தலைப்பில் இந்த புத்தகம் வந்து ரெண்டு புத்தகம் எழுதியிருக்கேன். ஸோ அதை ஃபங்க்ஷனில் ரிலீஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட படித்த மாணவர்கள் எல்லாருமே பலன் எடுக்கிறதுல சிரமப்படுறனால எளிமையான முறையில் பலன் எடுக்கிறதுக்கு ஸோ அதுக்காக ஒரு ஆப் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஆப் மூலிமா நீங்கள் வந்து கிரக வலிமை தெரிஞ்சுக்க முடியும், பரிகாரங்கள் தெரிஞ்சுக்க முடியும், ஸோ நட்சத்திரங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்க முடியும், நட்சத்திர சிம்பிள்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி சூட்சமமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆப்லேயே வந்துடும். ஸோ அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் அடங்கிய ஒரு ஆப்பையும் இந்த ஃபங்க்ஷனில் நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேட்ரிமனி சர்வீஸும் வந்து இந்த வருஷம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த ஃபங்க்ஷனும் இதோட இணைந்து நம்ம செய்ய போகிறோம். சஷ்டிக் டூரிசம் கம்பெனி லாஸ்ட்டு ஒன் இயராக நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். காசி ஜாதகம் இருக்கிறவங்கள மிக அருமையான முறையில் ஸோ இந்தியாவிலேயே ஒரு பெஸ்ட்டு ஸ்பிரிச்சுவல் டூரிசமாக காசி யாத்திரா வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கடந்த ஒரு வருடமாக நிறையா பீப்புளை கூட்டிகிட்டு போய் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் திருச்சி ஓயா மாரியில் இந்த பரிகாரம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம கொண்டாடுற விதமாக சஷ்டிக் டூரிசமுடைய முதலாம் ஆண்டு விழாவையும் நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான சிறப்பம்சங்கள் பொருந்திய ஒரு விழாவாக இந்த விழா வந்து நடக்க நடக்க போகிறது. இது மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறுவது மற்றும் ஜூன் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மற்றும் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இந்த விழா வந்து நடத்த போகிறோம். ஸோ உங்களுடைய ஆதரவோடையும் ஆன்லைன் இன்ஸ்டிடியூட்டோட ஆதரவோடையும் நம்முடைய சஷ்டி குழும நிர்வாகிகளுடைய ஆதரவோடையும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள் அனைவருடைய ஆதரவுடன் இந்த விழாவை மிக சிறப்பான முறையில் நடத்த போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் பயன்படுற வகையில் இந்த விழாவில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து ஐயாயிரம் கோல்டன் ரூல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இது அருமையான வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய ப அனைவருக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய கம்பெனி சார்பாக இருக்கக்கூடிய சர்வீசஸ், இப்போ நீங்கள் வந்து வகுப்பு படிக்கலாம், அல்லது மேட்ரிமோனியில் ரிஜிஸ்டர் பண்ணலாம், டூரிசமில் நீங்கள் ஒரு சர்வீஸ் எடுக்கலாம், புத்தகம் வாங்கலாம், அப்ளிகேஷன் சஷ்டிக் அஸ்ட்ரோ ஆப் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்படி நீங்கள் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்க போகிறோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு யாரை டேரெக்டாக வந்து நீங்கள் முன்பதிவு பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த டிஸ்கவுண்ட். நேரில் வரவங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் கொடுக்க மாட்டோம். ஸோ நேரில் கம்பல்சரி வந்து இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறவங்களுக்கு இந்த சிறப்பம்சங்கள்லாம் இருக்குது. இந்த விழாவுக்கு வருகை புரியும் எல்லாருக்குமே வந்து மதிய உணவு கொடுத்துருவோம். நீங்கள் ரெண்டு நாளும் இந்த ஃபங்க்ஷன் தாராளமாக அட்டன் பண்ணலாம். ஸோ மாணவர்களுக்கு எப்போ எந்த நாளில் சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி அதிகபட்சம் மே டென்க்குள்ளே உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவோம். சனிக்கிழமை யாருக்கெல்லாம் சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்க போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்க போகிறோன்ட்டு. ஸோ சர்டிஃபிகேட்ஸ் வாங்காமல் வெளியிலேருந்து வரக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள் நீங்கள் ரெண்டு நாளும் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலாம். சர்டிஃபிகேட்ஸ் வந்து வாங்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் சனிக்கிழமை வாங்கினாலும் ஞாயிற்றுக்கிழமையும் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடையும் இந்த ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக அட்டன் பண்ணலாம். ஒரே ஒரு கண்டிஷன் என்ன, எத்தனை பேர் நீங்கள் வரப்போகிறீங்கிற முன்பதிவை மட்டும் கண்டிப்பாக ஆஃபீஸுக்கு காண்டாக்ட் பண்ணி சொல்லணும். அதே மாதிரி விடிஆர் கான்விகேஷன் ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் கண்டிப்பாக எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள். படித்த மாணவர்கள் எல்லாருமே அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களுடைய விவரங்களை வந்து நீங்கள் பதிவு பண்ணிவிடுங்க. ஸோ மே அஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் எல்லாமே உங்கள் விவரங்களை கொடுத்துடணும். உங்களுடைய பெயர், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, என்னென்ன வகுப்பு நடத்திருக்கீங்கன்னு மே அஞ்சுக்குள்ளே உங்களோட விவரங்களை கொடுத்து முடிச்சிருங்க. அதோட முன்பதிவு நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறமேல் வந்துட்டு உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்கான டைம் கரெக்டாக இருக்கும். உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் சரி பார்க்குறதுக்கு டைம் சரியாக இருக்கும். ஸோ அதனால் மே ஃபைவ்க்குள்ளே எல்லோரும் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்து முடிங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்க போகுது. இறைவன் அருளில் இந்த ஐந்தாம் ஆண்டு விழாவை நம்ம எல்லாரும் சேர்ந்து இது ஒரு குடும்ப விழாவாக நம்ம சிறப்பாக கொண்டாடணும். நான் அடிக்கடி சொல்லுவேன் வகுப்பில், கர்மா காலச்சக்கரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இயங்குன்ட்டு. ஸோ அத்தனை மாணவர்களும் ஒன்றா இணையக்கூடிய அந்த இடத்துலையும் நம்முடைய ஜோதிட குருமார்கள் ஒன்றா இணையக்கூடிய இடத்துல ஒரு சரஸ்வதி யோகம் வந்து அங்கே கிரியேட் ஆகும். குரு புதன் சேர்க்கை வந்து அங்கே இயங்க போகுது. அதனால தான் பிரபஞ்சமே பாருங்கள், நான் மண்டபம் தேடி அலையும் போது சரஸ்வதி மகாலில் தான் எனக்கு அந்த டேட்டில் மண்டபமே கிடச்சிது. அப்போ நம்ம பண்ணக்கூடிய மகால் பாருங்கள், சரஸ்வதி மகால், சரஸ்வதி வெங்கட்ரமண மகால், இது குரு புதனோட இயக்கம். ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாலே சரஸ்வதி யோகம் எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஆக்டிவேட் ஆகும். ஸோ உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைங்க இருந்தால் அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த யோகம் வந்து செயல்படும். ஏன்னா ஜோதிடர்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவையே சரஸ்வதியோட கடாட்சம் தான், குரு குரு கடாட்சம் தான். அது இந்த ஃபங்க்ஷனுக்கு வர எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். மற்றபடி தமிழ்நாட்டை சார்ந்த அத்தனை மாணவர்களும் இந்த விழாவில் நீங்கள் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். எவ்வளோ முக்கியமான வேலையாக இருந்தாலும் உங்களுக்காக தான் சனி ஞாயிறு ரெண்டு நாள் வச்சுருக்கேன். சனிக்கிழமை நீங்கள் வேலையில் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை கம்பல்சரி லீவாக இருக்கும். நீங்கள் ஸ்டெயின் பண்ணி ரிஸ்க் எடுத்து நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனை கலந்துக்கோங்க.
ஏன்னா குருவோடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு காலச்சக்கரமாக இயங்க போகுது. ஸோ இது குருவோடைய அன்பான வேண்டுகோள் மற்றும் ஒரு செல்லமான கட்டளையாக கூட எடுத்துக்கலாம். இந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணும். உங்கள் எல்லாரையும் பார்த்து சந்தோஷப்படணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து குடும்ப விழாவாக இந்த நிகழ்ச்சியை நம்ம கொண்டாடுவோம். உங்கள் வருகையை எதிர்நோக்கி நான் காத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.